Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து வேகன்சி விட்டுருக்காங்க. எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ சேலரி, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இந்த வீடியோக்குள்ளே நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ஏற்றி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து வேகன்சி விட்டுருக்காங்க. டோட்டல் வேகன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா hundred vacancy. Absolutely job location வந்து திருவள்ளூர் தான். இது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் தான் வந்து ஜாப் தான் இது. இதுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். என் என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு வந்து ஃபார்ட்டி எயிட் வேகன்சி, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்து செவன், அப்புறமா ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டருக்கு வந்து தேர்ட்டீன், டிரைவருக்கு டூ, அப்புறமா நைட் வாட்ச்மேனுக்கு டென், அப்புறமா மசால்ச்சிக்கு வந்து ஃபிஃப்டீன், அப்புறமா ஸ்வீப்பருக்கு வந்து ஃபைவ். டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. ஒரு ஒரு போஸ்டிங்க்கு, அதாவது ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் ஏற்ற மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மொத்தம் இதுக்கு வந்து நாற்பத்தெட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எயித்து எயித் பாஸ் ஆனால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா பிசிஏ அப்படின்னா எனி டிகிரி வித் பிஜிடிசிஏ. பிஜிடிசிஏனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸு, ஓகேவா? அது முடிச்சிருந்தா, ஏதாவது ஒரு டிகிரி படித்து அந்த கோர்ஸ் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா டைப்பிங் முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். Both English and Tamil, either junior or senior, junior இல்லை சீனியர் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டருக்கு வந்து டென்த் பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. டிரைவருக்கும் வந்து டென்த் பாஸு, அப்புறமா வந்து லைசன்ஸ் இருக்கணும், ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பேலன்ஸ் மூணு போஸ்ட்டுக்கும் வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏக்கு வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ், எஸ்சிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ், அப்புறமா எஸ்டிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ், அப்புறமா எம்பிசி அண்ட் டிசிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி டூ, பிசிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி டூ அண்ட் ஓசிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து thirty two. So minimum age limit வந்து எயிட்டீன், எயிட்டீனுக்கு மேலே இருந்தால் எயிட்டீன் இல்லை எயிட்டீனுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பே ஸ்கேல் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது சேலரி டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா maximum sixty five thousand five hundred வரைக்கும் இருக்குது. அது வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு மினிமம் டு மேக்ஸிமம் எவ்வளோ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு இருபதாயிரத்துலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும், அப்புறமா ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டருக்கு வந்து பதினாறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், டிரைவருக்கு வந்து பத்தொம்போதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும், நைட் வாட்ச்மேனுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும், அப்புறமா மசால்ச்சிக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும், ஸ்வீப்பருக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பது வரைக்கும். இதுதான் வந்து சேலரி டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் கிடையாது, ஆஃப்லைன் தான். நீங்கள் ஆன்லைன்லேருந்து வந்து இதை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அதோட வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் ஃபோட்டோஸ் காப்பீஸ்லாம் கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப் வெரிஃபிகேஷனுக்கு எல்லாமே ஜெராக்ஸ் வச்சா போதும். ஐடி ப்ரூஃபு, அதுக்கப்புறமா வந்து proof of date of birth, அப்புறமா சர்டிஃபிகேட்டு, நீங்கள் அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முடித்த மாதிரி என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சு அனுப்பணும். என்னென்ன போஸ்டிங்க்கு தேவையோ அதை வந்து வச்சு அனுப்பணும். அதுக்கப்புறமா இது ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் தரேன், அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறமா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரு ஜெராக்ஸும் வந்து இது நீங்கள் வந்து வச்சு அனுப்பணும். இன்றைக்கி இது லாஸ்ட் டேட் என்றைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா thirty four two thousand nineteen, அதாவது ஏப்ரல் தேர்ட்டி, இந்த மந்த் தேர்ட்டியோட வந்து இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் முடியுது. அது வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் பற்றின ஃபுல் ஸ்ட்ரக்சர் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து வேக்கன்சி விட்டுருக்காங்க, அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.